நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.2இல் 5th sum. Question பாருங்கள். B vector comma C vector என்ற வெக்டர்களால் உருவாக்கப்படும் இணைக்கரத்தை அடிப்பக்கமாக எடுத்துக்கொண்டு A vector equal -2 I cap plus 5 j cap plus 3 k cap comma B vector equal I cap plus 3 j cap minus 2 k cap மற்றும் C vector equal 3 i cap 3 I vector plus j vector plus 4 k vector என்ற வெக்டர்களால் உருவாக்கப்படும் இணைக்கர திண்மத்தின் உயரத்தை காண்க. பார்த்தீங்கன்னா நமக்கு பாருங்கள், இப்போ என்ன இதில் வந்து நமக்கு மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டிருக்காங்க? இணைக்கர திண்மம் வந்து கன அளவு கேட்டிருக்காங்க. இந்த A vector, B vector, C வெக்டரை வச்சு கன அளவு கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா B vector comma C vector என்ற வெக்டரால் உருவாக்கப்படும் இணைக்கரத்தை அடிப்பக்கமாக, அப்போது B vector cross C vector இதனுடைய ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ இது ரெண்டு ஆன்சரையும் பார்த்தீங்கன்னா வகுக்கும் போது நமக்கு இணைக்கர திண்மத்துக்கான உயரம் எவ்வளவு அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இணைக்கர திண்மத்துக்கான கன அளவு கண்டுபிடிக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இணைக்கர திண்மத்துக்கான கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். மாடலஸ் ஆஃப் அங்கே பாக்ஸ் ப்ராடக்ட்டில் A vector comma B vector comma C vector. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போது bracket A vector comma B vector comma C vector equal modulus of அணிக்கோவை முறை எப்படி சால்வ் பண்ண போகிறோம். அப்போது இதுக்கான இந்த A vector, B vector, C vector இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான கெழுவை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? அப்போது -2 ப்ளஸ் 5 ப்ளஸ் 3 எடுத்து எழுதிக்கலாமா? -2 ப்ளஸ் 5 ப்ளஸ் 3. அடுத்து பாருங்க, பி வெக்டர் இங்கே இதுமாரிலாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 ப்ளஸ் 3 மைனஸ் 2, 1 3 மைனஸ் 2. அடுத்து பாருங்க, மைனஸ் 3 ப்ளஸ்ங்க இதுமாரிலாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 4, மைனஸ் 3 1 4. சரிங்களா? இப்போ குறி மாற்றணும். அப்போ இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸா. அப்போ இங்கே என்ன வரும்? இங்கே மைனஸ் 2 இருக்குது, ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் 2 மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 2. இந்த மைனஸ் 2க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கிற நாலையும் பாருங்க எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ எடுத்து எழுதும் போது 3 மைனஸ் 2 ப்ளஸ் 1 ப்ளஸ் 4. அடுத்து பாருங்க, மைனஸ் 5 ப்ளஸ் 2 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 5 மைனஸ்ஸு குறி, அப்போ மைனஸ் தான் வரும். அப்போ இந்த 5க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிற 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது 1 மைனஸ் 2 மைனஸ் 3 ப்ளஸ் 4.
சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 3. இந்த ப்ளஸ் 3க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு 4 நம்பர் பாருங்கள். 1 3 மைனஸ் 3 ப்ளஸ் 1. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ இந்த மூணுத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். பண்ணும்போது பாருங்கள், மைனஸ் 2 இன்ட்டு இப்போ 4 12, ஃபார்முலா வேறு மைனஸ், மைனஸ் 2 இன்ட்டு ப்ளஸ் 1 மைனஸ் 2. ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 2. அடுத்து பாருங்க, மைனஸ் 5 இன்ட்டு 1 இன்ட்டு 4 4, ஃபார்முலா வர மைனஸ், மைனஸ் 3 இன்ட்டு 2 minus into minus plus ஆயிரும், 3 இன்ட்டு 2 6. சரிங்களா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் 3 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1 மைனஸ் மைனஸ் 3 into plus 3 minus into plus minus into plus minus ஆயிரும், 3 இன்ட்டு 3 9. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 9. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் 2 இன்ட்டு 12 ரெண்டையும் கூட்டினா 14ஆ? அப்போ 14 மைனஸ் 5 இன்ட்டு 4 மைனஸ் 6. அப்போ கழிக்கணும். கழிச்சா 2 வருமா? பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் 2. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 3 இன்ட்டு 1 9 கூட்டினா 10. இப்போது இந்த மைனஸ் 2ஐயும் மைனஸ் ப்ளஸ் 14ஐயும் பெருக்கணுமா? அப்போ பெருக்கும்போது பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 into 14 28. அடுத்து பாருங்க, மைனஸ் 5 மைனஸ் 2 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், 5 இன்ட்டு 2 10. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 3 இன்ட்டு ப்ளஸ் 10, 3 10 பேருக்குன்னா 30 ப்ளஸ் 30. இப்போது மைனஸ் 28, 10 30ஐயும் கூட்டினா 4ஆ? சரி, ஐ மீன் 40ஆ? அப்போது ப்ளஸ் 40 மைனஸ் 28 இப்போ கழிக்கணும். அப்போ கழிச்சா பார்த்தீங்கன்னா 28க்கு 40, 40 28 போச்சுன்னா 12. பெரிய குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 12. அப்போ box product A vector comma B vector comma C வெக்டருக்கான answer 12 கன அலகு. சரிங்களா? இதை ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது அடுத்த ஸ்டெப் வந்து மாடலஸ் எடுக்கணும். எடுக்கும்போது modulus of A vector comma B vector comma C vector, modulus of இதனுடைய ஆன்சர் வேல்யூ என்ன? 12. அப்போது மாடலஸ் எழுதும் போது நமக்கு சேம் அதே 12 தான் கிடைக்கும், 12 கன அலகுகள். சரிங்களா? இப்போது அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி வெக்டர் சி வெக்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது கண்டுபிடிக்கணும். பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா B vector comma C vector என்னும் வெக்டரால் உருவாக்கப்படும் இணைக்கரத்தின் பரப்பு கேட்டிருக்காங்களா? இப்போ இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா பி கிராஸ் சி அப்படின்னு எடுக்கணும். சரிங்களா? Modulus of B vector cross C vector. சரிங்களா? இப்போ நமக்கு B vector C vector already நம்ம கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, தெரியும். இப்போ எடுத்து எழுதும் போது modulus of B vector cross C vector equal, இப்போ இது மாடலஸ் ஆஃப் 2 தான் இருக்குது. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா I cap J cap K கேப்னு வருமா? இப்போது பிசிக்கான கெழுவு மட்டும். இப்போ பி வெக்டருக்கான கெழு என்ன? 1 3 மைனஸ் 2. அதே போல் சி வெக்டருக்கான கெழு என்ன? மைனஸ் 3 ப்ளஸ் 1 ப்ளஸ் 4. இப்போது சேம் இதையும் அணிக்கோவை முறைப்படி நம்ம வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். முதல்ல குறி மாற்றிக்கலாம். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸா? அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஐ கேப்னு வருமா? இப்போது மாடலஸ் ஆஃப் இந்த ஐக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கிற நாலு நம்பர் பாருங்கள். 3 மைனஸ் 2 ப்ளஸ் 1 ப்ளஸ் 4. அடுத்து பாருங்கள், minus J vector J cap. நம்ம வந்து இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கிற நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 2 மைனஸ் 3 ப்ளஸ் 4. அடுத்து பாருங்க, ப்ளஸ் கே கே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 1 3 மைனஸ் 3 ப்ளஸ் 1. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ பெருக்கும் போது ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு 3 இன்ட்டு 4 12, மைனஸ் 1 மைனஸ் 2, ப்ளஸ் இன்ட்டு minus minus 1 into 2 minus 2. இப்போ ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் வருமா? ப்ளஸ் 2. அடுத்து பாருங்க, மைனஸ் ஐ கேப் இன்ட்டு 1 மைனஸ் ப்ளஸ் 4 பெருக்குனா ப்ளஸ் 4. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? 3 இன்ட்டு 2 6. இப்போ இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் அப்படியே வரும். இங்கே 6 ப்ளஸ் கே கேப் இன்ட்டு 1 into 1 1 minus formula வர மைனஸ். இப்போ இங்கே ப்ளஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3 ப்ளஸ் இன்ட்டு minus minus ஆயிரும். 3 இன்ட்டு 3 9, அப்போ மைனஸ் 9. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் கற்றுனா ப்ளஸ் 9 ஆயிருமா? Equal plus i cap into 12 plus 2 14, minus j cap into 4 minus 6 கழிச்ச ரெண்டா, பெரிய சிம்பிள் மைனஸ்ன்றதுனால மைனஸ் 2 ப்ளஸ் கே கேப் இன்ட்டு 1 ப்ளஸ் 9 10. இது வெக்டர் மாற்றி எழுதிக்கலாமா? எழுதும் போது 14 ஐ கேப் பெருக்குன்னா ப்ளஸ் ப்ளஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இல்லை 2 ஜே கேப்னு வருமா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் 10 கே கேப். இதுக்கு ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான ஆன்சர். சரிங்களா? இப்போது இந்த வெக்டரை வந்து ஃபார்முலா படி ஸ்கொயர் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஸ்கொயர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா modulus of B vector cross C vector equal root of அந்த கெழுவு மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோமா? ஸ்கொயர் பண்ணும்போது 14 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 10 ஸ்கொயர்னு வருமா?
ஈக்குவல் ரூட் ஆஃப் 14 ஸ்கொயர் பண்ணால் 14 இன்ட்டு 14 வருமா? 14 14 பெருக்கினா நமக்கு 196ன்னு கிடைக்குமா? ப்ளஸ் 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2ன்னு வருமா? 2 2 பெருக்குனா 4 ப்ளஸ் 10 ஸ்கொயர், 10ஐயும் 10ஐயும் ஸ்கொயர் பண்ணால் 100. அப்போது டோட்டலாக இது நமக்கு கூட்டினா பார்த்தீங்கன்னா நம்ம 300 அப்படின்னு கிடைக்குமா? இப்போது இந்த 300 பார்த்தீங்கன்னா ரூட் போடணும். ரூட் போடும்போது 300 ரெண்டால் போடலாமா? இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்றுக்குது. 10ல் எத்தனை இருக்குது? 5 5 0 அப்படியே வரும். இப்போ 152 300. அடுத்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேம் மறுபடியும் இங்கே வந்து 3 நமக்கு வரும். ஐமூ பதினஞ்சா 5, இங்கே 3 0. மறுபடியும் 5ஆல் போடும்போது 6 6 3 30. மீதி பாருங்கள், ரெண்டால் போடலாம். 3 2 6 3 1. சரிங்களா? இப்போது இது டோட்டலாக எடுத்து எழுதும்போது பாருங்கள், நமக்கு 2 2 கிடைக்கும். 2 5 ஒரு 3 எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, அப்போது ரூட் ஆஃப் 5 இன்ட்டு 5 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 அப்படின்னு வருமா? ஆர்டர் எடுத்துனா இது 2 5க்கு காமன் வெளியே எடுத்துடலாம், 2 2க்கு காமன் வெளியே எடுத்துடலாமா? அப்போது 5 இன்ட்டு 2 இன்ட்டு ரூட்டில் 3 மட்டும் இருக்குமா? 5 2 பேருக்குன்னா 10. 10 இன்ட்டு ரூட் 3 சதுர அலகுகள். சரிங்களா? இது வந்து modulus of B vector cross C வெக்டருக்கானது. இப்போது கன அளவு கண்டுபிடிச்சாச்சு, நமக்கு பி வெக்டர் சி வெக்டர் கண்டுபிடிச்சாச்சா இதனுடைய பரப்பும். இப்போ இதை ரெண்டுத்தையும் வச்சு இணைக்கார திண்மத்துக்கான உயரம் கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இணைக்கார திண்மத்தின் உயரம். இப்போ உயரம் பார்க்கும்போது இதோடைய கன அளவும் வகுத்து இதோடைய பரப்பும் போடலாமா? பாருங்கள், இணைக்கார திண்மத்தின் கன அளவு வகுத்து இணைக்காரத்தின் பரப்பு. நீங்கள் பரப்புன்னு போட்டாலும் சரி, இல்லை இந்த இடத்துல வந்து இணைக்காரத்தின் அடிப்பரப்பு அப்படின்னு போட்டாலும் சரி. சரிங்களா? இணைக்காரத்தின் அளவு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12. இதுக்கான பரப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 10 இன்ட்டு ரூட் 3 கண்டுபிடிச்சிருக்கோமா?
இப்போ இந்த ரூட் 3 வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? ரூட் 3வால் மேலே இங்கே பெருக்கலாமா? அப்போ 12 டிவைட் பை 10 into root 3 into root 3 divide by root 3 equal பெருக்கும் போது 12 இன்ட்டு ரூட் 3 வரும். டிவைட் பை இங்கே வந்து 10 ரூட் காமனாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரூட் 3 இன்ட்டு 3 வருமா? அப்போ இதுலேருந்து ஒரு 3 வெளியே எடுக்கும்போது 12 இன்ட்டு ரூட் 3 மேலே அப்படியே இருக்கும். இங்கே 10 இன்ட்டு 3 வருமா? 10ஐயும் 3ஐயும் பெருக்குனா 30. அப்போது 12 ரூட் 3 டிவைட் பை 30. இப்போது 12 இருக்குது, இங்கே 3 இருக்குது, கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ண பார்த்தீங்கன்னா 4 3 12, 10 3 30. அப்போ 4 இன்ட்டு ரூட் 3 டிவைட் பை 10. இது மறுபடியும் அடிச்சிங்கன்னா 2 4 5 2 10. இது நீங்கள் ஒரு ஸ்டெப்பாக போட்டுக்கலாம் அந்த அடிக்கிறத. அப்போது ஃபைனல் ஆன்சர் நமக்கு 2 இன்ட்டு ரூட் 3 டிவைட் பை 5 அப்படின்னு வருமா? இது இணைக்காத திண்மத்துக்கான உயரம் எடுத்து எழுதிக்கோங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா அலகுகள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க.